இந்தியாவில் தேநீர் குடிப்பது மிகவும் பொதுவானது. காலையில் தொடக்க நேரமாக இருந்தாலும் சரி, மாலையில் ஓய்வு நேரமாக இருந்தாலும் சரி, தேநீர் அனைவருக்கும் பிடித்தமானது. ஆனால் ஒவ்வொரு நாளும் தேநீர் குடிப்பது நன்மை பயக்குமா அல்லது தீங்கு விளைவிக்குமா என்பதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் தேநீர் குடிப்பது அவர்களின் ஆரோக்கியத்தை கெடுக்கும் என்று பலர் நினைக்கிறார்கள். ஆனால் இது முற்றிலும் உண்மை இல்லை. தினமும் ஒரு கப் தேநீர் குடிப்பதால் நம்ம உடல்ல நிறைய மாற்றங்கள் நடக்கிறது. குறைந்த அளவில் எடுத்துக்கொண்டால் ஒரு கப் தேநீர் குடிப்பது உங்கள் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்காது. தேநீருடன் பிஸ்கட், டோஸ்ட் அல்லது அதிக கலோரி கொண்ட சிற்றுண்டிகளை சாப்பிடுவது தீங்கு விளைவிக்கும். ஏனெனில் இது எடை மற்றும் இரத்த சர்க்கரையை அதிகரிக்கக்கூடும். தேநீரில் கஃபின் உள்ளது. இது உடலுக்கு ஆற்றலை அளிக்கிறது மற்றும் மனசோர்வை நீக்குகிறது. மேலும் தேநீர் குடிப்பது மனதை சுறுசுறுப்பாக வைத்திருக்கவும் கவனம் செலுத்தவும் உதவுகிறது. இஞ்சி அல்லது ஏலக்காய் சேர்த்து தேநீர் அருந்துவது செரிமான அமைப்பை மேம்படுத்துகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? இது தவிர சூடான தேநீர் குடிப்பது தொண்டைப்புண் மற்றும் இருமலிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. அதிகமாக தேநீர் குடிப்பது ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். ஆனால் நீங்கள் நாள் முழுவதும் ஒன்று அல்லது இரண்டு கப் தேநீர் குடித்தால் அது எந்த தீங்கும் ஏற்படாது. எனவே நீங்கள் தினமும் ஒரு கப் தேநீர் குடித்தால் இந்த பழக்கத்தை நீங்கள் பின்பற்றலாம். தேநீர் குடிக்க சரியான வழி: சர்க்கரை இல்லாமல் அல்லது குறைந்த பால் சேர்த்து தேநீர் குடிப்பது நல்லது. மாற்றாக நீங்கள் மூலிகை அல்லது பச்சை தேயிலையை தேர்வு செய்யலாம். வெறும் வயிற்றில் அல்லது இரவில்
தாமதமாக தேநீர் குடிப்பதை தவிர்க்க வேண்டும்.
Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.